வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது புகழாகும். கொடுக்கூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதத்தா தத்தா தத்தா தனதத்தா தத்தா தத்தா தனதத்தா தத்தா தத்தா தனதான. மேனகை போல சீருற்றே மோகினி போல பேருற்றே மேவிகை தாவி தாவி சேர் பிரமாத மேல் ஒரு பாச தோடுற்றே சீர்பொருட்டானிட்டே விட்டே மெனித்தேகத்தோடுற்றே உறவாடும் நகை போரு கோர் உற்றார் போல் மனைச்சே பற்றால் நட்பால் ஞானமுற்றே பெற்றோர் கற்றோர் அருளாசி நாளுமுற்றே ஜெகத்தாவிப்போம் நாள் எனக்கா முற்பாதத்தார் நால்கதித்தானிட்டே நட்பாய் வரவேண்டும். சாரகிக்காக தேசத்தாள் ராவணத்தான் விற்போரிட்டான் சாகவை தேசித்தாள் சித்தாம் ஹரிராமர் சகசத்தேவர் சீவர்க்கே நீடருட்கோலர் பாலப்பூ தன்மனச்சீருற்றார் நற்கோர் மருகோனி மனகச்சூழ் கொத்தோடுட்ட மனகச்சூர் கொத்தோடற்றே மழவிற்போர் சித்தோடிட்டே வானவர் போர் பொற்பாதத்தாள் அருள் வீரா மசரு தாழ்மை பாடுற்றாம் நேயருக்கோர் பற்றாம் நட்பாய் மகொடு கூர் கட்பாய் உற்றார் பெருமாளே மா கொடுக்கூர் கட்போய் உற்றார் பெருமாளே முருகா முன்பா ஏழைக்கும் அன்பிற்கும் இறங்கி வா முருகா.